Zion T V நேயர்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நலமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி இயேசப்பாவுக்குள்ளாக விசுவாசிக்கின்றேன். வேதமும் விளக்கமும் என்கிறதான இந்த தியான பகுதியிலே உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த ரக்கால வேளையிலே தோரா போஷனை, வேதத்தினுடைய பஞ்சாகமத்தினுடைய ஒரு பகுதியை நாம் தியானித்து வருகிறோம். யூத மக்கள், உலகமெங்கும் இருக்கிறதான யூத மக்கள் இந்த வேத பகுதிகளை அவர்கள் தியானித்து வருகின்றார்கள். அந்த தியானத்தை தேவனாய் கர்த்தர் நமக்கும் கொடுத்திருக்கிறபடினாலே இந்த வாய்ப்புக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பாஷா மெடிடேஷனை கர்த்தரது நாளிலே ஆசீர்வதித்து தருவாராக. நாமும் ஜெபத்தோடு தியானத்தோடு கூட இந்த நாளிலே இவைகளை கேட்போம். தேவனை நாம் மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வாரத்தினுடைய பாஷா போஷனுக்கு பேர் யத்ரோ. யத்ரோ என்றதான பெயரிலே இந்த வாரத்தினுடைய பாஷா போஷன் தொடங்குகிறது. யத்ரோ யார்? யத்ரோ மோசேயினுடைய மாமனாராக இருக்கின்றார். Father in law of Moses. அவருடைய பிள்ளைகளே, இந்த மீதியானின் அவர் வந்து ஒரு ஆசாரியனாக இருந்திருக்கிறார். ஆகினாலே அவருடைய பெயரிலே இந்த பாஷா போஷன் துவங்குகிறது. இந்த பாஷா போஷனுக்கான வேத பகுதிகளை உங்களுக்கு நான் சொல்லிவிட விருப்பப்படுகின்றேன். யாத்ராகமத்தின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம் தொடங்கி இருபதாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி மூன்றாவது வசனம். யாத்ராகமம் பதினெட்டாம் அதிகாரம் முதல் வசனம் தொடங்கி இருபதாவது அதிகாரத்தினுடைய இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் பாஷா பகுதியாக இருக்கிறது. அஃப்தோரா பகுதி என்று நாம் பார்க்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஆறாம் அதிகாரம் முதலாவது வசனம் தொடங்கி ஏழாம் அதிகாரத்தினுடைய ஆறாவது வசனம் வரைக்கும் நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டு பகுதியிலே நாம் வரும்பொழுது பெரித் ஹதிஷா என்று சொல்லப்படுகிறதான அதில் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் நீங்கள் இவைகளோடு கூட இணைத்து படிக்க வேண்டும். மிக அற்புதமான வேத பகுதிகளாக இவைகள் காணப்படுகிறது. இப்போ நாம் வேத தியானத்திற்கு நேராக கடந்து செல்லலாம். பதினெட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம் நமக்கு இப்படியாக சொல்லுகிறது. தேவன் மோசேக்கும் தமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கும் செய்த யாவையும், கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதையும், மீதியானில் ஆசாரியனாயிருந்த மோசேயின் மாமனாகிய எத்ரோ கேள்விப்பட்ட பொழுது என்று இந்த வார்த்தை, இந்த பாஷா போர்ஷன் துவங்குகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய தேவன் செங்கடலை பிளந்து பார்வோனுடைய சேனைக்கு ஜனங்களை மீட்டெடுத்து இப்பொழுது அவர்கள் எல்லாரும் மிக அற்புதமாய் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு பரத்திலிருந்து மன்னாவை வர்ஷிக்க பண்ணியிருக்கிறார். கற்பாறையிலிருந்து தண்ணீரை வர பண்ணியிருக்கிறார். இவ்வளோ அதிசயங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். இவைகளெல்லாம் மீதியான் தேசத்தில் இருக்கிறதான எத்ரோ கேள்விப்படுகின்றார். நம்முடைய மருமகன் மூலமாக அந்த இஸ்ரவேலின் தேவன் இவ்வளவு அற்புதமான காரியங்களை செய்கிறார் என்பதை எத்ரோ கேள்விப்பட்டு அவர்களை சந்திக்க அவர் புறப்பட்டு வருகிறார். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு செய்த அற்புதத்தை போல அற்புதத்தை வேறு யாரும் செய்தது இல்லை. இப்படிப்பட்ட அதிசயங்களை எல்லாம் ஆண்டவராகிய தேவன் நடப்பித்தார். இப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கூட்ட கூட்டமாய் கடந்து வந்திருக்கிறார்கள். ஆண்டவர் செய்ததான அற்புதங்களை கேள்விப்பட்ட எத்ரோ மாமனார் தன்னுடைய மருமகனிடத்திலே வந்து அவர் சொல்லுகிறார். பதினோராவது வசனம், கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அவர்கள் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார் என்று அவன் சொல்லுகின்றான். அது சொன்னது மாத்திரமல்ல, தேவனாகிய கர்த்தருக்கு அவன் தகன பலிகளை செலுத்துகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நான் சொல்லட்டும், நம்முடைய தேவனை போல தேவன் வேறு யாரும் இல்லை. இது எல்லா மனிதர்களும் உணர்ந்த ஓர் உண்மை, ஒரு சத்தியம். என்றாலும் தங்களுடைய சூழ்நிலைகள் நிமித்தமாக, தங்களுடைய மேட்டுமை நிமித்தமாக, இப்படிப்பட்ட சில காரணங்கள் நிமித்தமாக ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரிடத்தில் வருவதற்கு அநேக தயக்கம் காட்டுகின்றார்கள், தாமதம் பண்ணுகின்றார்கள். ஆனால் உணர்வுள்ள எந்த மனிதனும் தன்னை தாழ்த்தி தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு அவன் நிச்சயமாய் வருவான். வரும்பொழுது நம்முடைய தேவன் பெரியவர் என்பதை உணர்ந்து கொள்ளுவார்கள். தேவ பிள்ளைகளே, என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை இன்னும் இயேசுவின் பிள்ளையாய் நீங்கள் மாறாமல் இருப்பீர்கள் என்றால், உங்களுடைய சிந்தனைகளிலே எண்ணங்கள் உங்களை தடுத்து கொண்டிருக்குமே என்றால், உறவுகள் என்ன சொல்லுவார்கள், நண்பர்கள் என்ன சொல்லுவார்கள், சமுதாயம் என்ன சொல்லும் என்றெல்லாம் இவைகளை நீங்கள் சிந்தித்து அமர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லட்டும், அந்த தடைகள் எல்லாம் உடைத்து இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் மெய்யான தேவன் என்பதை நீங்கள் உணர்ந்து உங்களை தாழ்த்தி ஆண்டுடைய சமூகத்திற்கு வரும்படி உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். இயேசு தான் நமக்கு மெய்யான ரட்சிப்பை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். விமோச்சனத்தை தர அவர் வல்லவராயிருக்கிறார். எத்திரோ என்பவன் மீதியான் தேசத்திலே ஒரு புறஜாதி ஆசாரியனாய் அவன் இருந்தான். அவன் யெகோவா தேவனை வழிபட்டவன் அல்ல. ஆனால் தேவன் செய்த அத்தனை கிரியைகளையும் பார்த்ததான அவன், கேள்விப்பட்டதான அவன் வந்து சொல்லுகிறான், கர்த்தரே மெய்யான தேவன் என்று சொல்லி. ஆகினாலே அப்படிப்பட்ட உணர்வுள்ள இருதயம் உங்களுக்குள்ள உண்டாக என்னுடைய ஜெபத்தை நான் ஏறெடுக்கிறேன். கர்த்தர் உங்களை தொடுவாராக. இப்பொழுது மறுநாள் எத்திரோ வந்து சேர்ந்த அன்று இரவு அவர்கள் பேசுகிறார்கள். மறுநாள் காலமே மோசே என்ன செய்கிறார் என்றால், பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்ந்தான். ஜனங்கள் காலமே துவங்கி சாயங்காலம் மட்டும் மோசேக்கு முன்பாக நின்றார்கள். அப்போ இவர்கள் எல்லாருக்கும் மோசே தேவனிடத்தில் விசாரித்து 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 ஒவ்வொரு காரியங்களாய் சொல்ல சொல்ல காலையில் நின்றதான ஜனங்கள் மாலை வரைக்கும் வரிசையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்ததான எத்திரோ சொல்லுகின்றார், நீ செய்வது சரியில்லை, ஜனங்கள் இப்படியே காத்து கொண்டிருப்பார்கள் என்றால் ஜனங்களும் இளைத்து போவார்கள், நீரும் இளைத்து போவீர். எவ்வளவு பேருக்கு தான் இப்படி நீரே நியாயம் விசாரித்துக் கொண்டிருப்பீர். மோசே சொல்றாரு, இல்லை இல்லை, ஜனங்கள் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்வார்கள், நான் தான் கர்த்தர்கிட்ட கேட்டு அந்த நியாயத்தை சொல்ல வேண்டும், என்னை விட்டால் வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிறதான ஒரு எண்ணத்தோடு மோசே வாழ்ந்து கொண்டிருந்தார். இன்றைக்கும் கூட நிறைய பேருக்கு அவருடைய எண்ணம் அப்படிப்பட்டதுதான் இருக்கிறது. என்னை விட்டால் வேறு யாருமே கிடையாது, நான் செய்யலைனா வேறு யாருமே செய்ய முடியாது அப்படின்பதான ஒரு எண்ணத்தை உடையவர்களாக இருக்கின்றார்கள். இல்லை, இந்த எத்ரோ சொல்லுகிறதான காரியம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறதற்கு, மோசேயின் மாமன், நீ செய்கிற காரியம் நல்லதல்ல, நீரும் உம்மோடு இருக்கிற ஜனங்களும் தோய்ந்து போவீர்கள். இது உமக்கு மிகவும் பாரமான காரியம், நீர் ஒருவராய் அதை செய்ய உம்மாலே கூடாது என்று அவர் சொல்லிவிட்டு, நான் உமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கின்றேன். நீர் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் பார்த்து கொள்ளக்கூடிய நல்ல தலைவர்களை நீர் ஏற்படுத்தும். அவர்கள் ஜனங்களுடைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அவர்கள் பார்க்கட்டும். பெரிய பிரச்சனைகள் இருக்குமே என்றால், வேஷத்தையும் இருக்குமே என்றால், அவைகளை அவர்கள் உம்மிடத்திலே கொண்டு வரட்டும். இப்படி செய்தால் ஜனங்களுக்கும் தோய்வு இருக்காது, உமக்கும் தோய்வு இருக்காது, மற்றவர்கள் எல்லாரும் கூட இதனாலே மகிழ்ச்சி அடைவார்கள். மோசே அதை கேட்ட பொழுது அந்த காரியம் நன்றாக இருந்தது, நலமாய் இருந்தது என்று சொல்லி தன் மாமனுடைய ஆலோசனையை அவர் கேட்டுக்கொண்டார். அப்படியாகவே அவர் ஏற்படுத்த நினைத்தார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, when making leaders for God's people, தேவ ஜனங்களுக்கு நாம் லீடர்ஸை ஏற்படுத்தும் பொழுது, உதவிக்காரர்களை நாம் ஏற்படுத்தும் பொழுது மிகுந்த கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அந்த லீடர்ஸாக மாறுகிறவர்களுக்கு சில குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் என்றும் எத்ரோ சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் சொல்லுகிறதான காரியத்தை நீங்கள் பாருங்கள். பத்தொன்பதாவது வருஷத்தில் அவர் சொல்லுகிறார், இப்பொழுது என் சொல்லை கேளும், உமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். தேவன் உம்மோடு கூட இருப்பார். நீ தேவ சந்நிதியிலே ஜனங்களுக்காக இரும். விசேஷித்தவைகளை தேவனிடத்தில் கொண்டு போய் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தும். நீர் அதை செய்யும். ஆனால் நீர் ஏற்படுத்த போகிற உம்முடைய உதவியாளர்கள், the leaders, எப்படி இருக்க வேண்டும்? இருபத்தி ஓராவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மை உள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை ஆயிரம் பேருக்கு அதிபதிகளும் நூறு பேருக்கு அதிபதிகளாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகவும் பத்து பேருக்கு அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும் என்ற மிக அற்புதமான காரியத்தை அவர் சொல்லிக் கொடுக்கின்றார். ஒரு நாலு குவாலிட்டிஸ், குணாதிசயங்களை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்கள், காட் ஃபியரிங் பீப்புள்.
ரெண்டாவது ஃபெய்த்ஃபுல், உண்மை உள்ளவர்கள். மூன்றாவது பொருளாசையை வெறுக்கிறவர்கள். எப்படியாகிலும் பணத்தை அடிக்கலாமா, இந்த பொருளை எப்படியாவது வாங்கி போட்டுடலாமா, ஜனங்கிட்ட ஏதாவது அப்படி இப்படி பேசி லஞ்சம் வாங்கிடலாமா, நமக்கான பொருளை அவங்க வாங்கி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணலாமா அப்படிங்கிறதான எண்ணம் அற்றவர்கள். நாலாவது திறமை உள்ளவர்கள், ஸ்கில்ஃபுல் பீப்புள். இப்படிப்பட்டவர்களை தெரிந்தெடுத்து ஜனங்களுக்கு நீ தலைவராக ஏற்படுத்தும் என்று அவர் சொல்லுகிறார். மிக அற்புதமான காரியங்களை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அடு பிள்ளைகளே, இந்த நல்ல காரியங்கள் ஒவ்வொரு சபையிலும் இருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும். இவைகளெல்லாம் ஏதோ தானாய் வராது. இவைகளெல்லாம் it has to be reared by the people. ஜனங்களால் அவர்களுக்குள் ஏற்படுத்தப்பட வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிற பயம் அது நாம் தான் வருவித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களிலே நாம் சிந்திக்க வேண்டும், நான் தேவனுக்கு பயந்து வாழ வேண்டும் என்று சொல்லி, நான் உண்மை உள்ளவனா இருக்க வேண்டும், உண்மை உள்ளவனா இருக்க வேண்டும், பொருளாசை எனக்கு வேண்டாம். தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, பணம் எல்லாவற்றுக்கும் உதவும், ஆனால் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. ஜனங்கள் நிறைய பேர் பண ஆசை பட்டு அது நிமித்தமாக தங்களையே உருவ குத்தி கொண்டு மிகுந்த வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பணம் தேவை, பொருள் தேவை, ஆனால் பண ஆசை நமக்குள் இருக்கக்கூடாது. பேராசை நோ. தேவ பிள்ளைகளே, வேதம் நமக்கு சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி நான்கு நாலாவது வசனம் ஐந்தாவது வசனம், ஐஸ்வர்யவானாக நீ தீவரிக்காத, do not overwork to be rich, ஆனால் நீ பொறுமையாய் காத்திரு, உன் கண்களை அந்த பொருட்கள் மேலே வைக்காத என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகினாலே மோசே தன்னுடைய மாமனாருக்கு செவி கொடுத்தார். மிக அற்புதமான காரியம். அடி பிள்ளைகளே, இப்பொழுது நாம் பத்தொன்பதாம் அதிகாரத்துக்கு நேராக வரும்பொழுது மூன்றாவது வசனம் ஐந்தாவது வசனம், மோசே தேவனிடத்திற்கு ஏறி போனான். கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். இப்பொழுதும் நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. இப்பொழுது ஆண்டவர் மோசேயை மலைக்கு மேலே வர சொல்லுகின்றார், அவருடைய பிரசன்னத்துக்கு வர சொல்லுகின்றார். வர வைத்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை எகிப்திலிருந்து புறப்பட வர பண்ணினேன், என் செட்டைகளின் மேலே நான் உங்களை சுமந்து கொண்டு வந்தேன். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் என்னுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். You should obey my words. என் வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டும். நான் உங்களுக்கு கட்டளையிடுகிற யாவையும் நீங்கள் தவறாமல் கை கொள்ள வேண்டும். அப்படி செய்வீர்கள் என்றால் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், என் சொத்தாய் இருப்பீங்க. அடி பிள்ளைகளே, பூமியில் இருக்கிற எல்லா ஜாதிகளையும் எல்லா ஜனங்களையும் உண்டாக்கினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான். ஆனால் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்வோமே என்றால் சகல ஜனங்களிலும் ஜாதிகளிலும் நாமே அவருடைய சொந்த ஜனமாக அவருடைய சொத்தாய் சம்பத்தாய் இருப்போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன ஒரு அற்புதமான காரியம் இது. அது மாத்திரமல்ல, ஆறாவது வருஷத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்றும் இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டிய வார்த்தை. ஒரு அற்புதமான ராஜ்யமாய் கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். பரிசுத்த ஜாதியாயும் இருப்பீர்கள், a holy nation என்ற ஒரு மாபெரும் அந்தஸ்தை இந்த ஜனங்களுக்கு கொடுக்கின்றார். அந்த ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாகிய நமக்கும் தேவன் அந்த அந்தஸ்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் நமக்கு அதுதான் சொல்லுகிறது. அவருடைய பிள்ளைகளே, அவர் தம்முடைய இரத்தத்தினாலே நம்ம எல்லாரையும் மீட்டுக்கொண்டு பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் ஆக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே புதிய ஏற்பாட்டு மக்களாகிய நம்மையும் ஆண்டவராகிய தேவன் அப்படிப்பட்ட அந்தஸ்துக்குள்ளாக தேவனாய் கர்த்தர் கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொன்ன பொழுது, நீங்கள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்ன பொழுது ஜனங்கள் எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க? பத்தொன்பதாம் அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய் கர்த்தர் சொன்னவைகள் எல்லாம் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள். Thank God, people responded in a positive way. மிக அற்புதமான பதிலை சொன்னார்கள். கர்த்தர் எங்களுக்கு சொல்லுகிற படியெல்லாம் நாங்கள் செய்வோம். பிரதர், நீங்க செய்வீங்களா? சிஸ்டர், நீங்க செய்வீங்களா? தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறபடியெல்லாம் நீங்கள் செய்வீர்களா?
நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். தேவனுடைய வார்த்தையின்படி செய்வதற்கு ஆவியின் பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்முடைய மாம்சத்தாலே முடியாது, நம்முடைய சுய பலத்தாலே முடியாது. ஆனால் ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் நம்மை வழி நடத்துவார், நம்மை பலப்படுத்துவார். ஆமென். அதுதான் மிக முக்கியமானது. தேவ ஜனமே, கர்த்தராகிய தேவன் நம்மை உலகத்திலிருந்து பிரித்தெடுத்ததற்கான காரணம் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை செய்வதற்காக, அவருடைய பணியை செய்வதற்காக. ஆண்கள் ஆனாலும் சரி, பெண்கள் ஆனாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு என்று ஒரு விசேஷித்த இடத்தை தம்முடைய ராஜ்யத்திலே ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவருடைய ராஜ்யம் இந்த பூமியிலே செயல்படுகிறது. இந்த பூமியிலே நாம் கர்த்தருக்கு என்று கிரியை செய்து ஆக வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது. ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம்மை அதற்கென்று அழைத்திருக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளே, இப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தர் சொன்னபடி நாங்கள் செய்வோம் என்று சொன்னபடியினாலே ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை கொடுக்கும்படியாக அந்த சீனாய் மலை அடிவாரத்திலே அவர் இறங்கி வருகிறார். ஜனங்களுக்கெல்லாம் சொன்னார், நீங்கள் எல்லாரும் சற்று தள்ளி நில்லுங்கள், நான் மலை மீது இறங்கி வந்து உங்களோடு கூட என் வார்த்தையை நான் சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். பத்தொன்பதாம் அதிகாரம் சொல்லுகிறது, தேவனாய் கர்த்தர் அந்த மலை மீது இறங்கி வந்தார். ஜனங்கள் எல்லாரும் மலை அடிவாரத்தில் நிற்கின்றார்கள். பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியினாலே அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையை போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. பத்தொன்பதாவது வசனம், எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் இறங்கி வந்தார். அவருடைய சத்தம் தொனித்தது. இருபதாம் அதிகாரத்துக்கு நேராக நாம் வருவோமே என்றால், அங்கே முதலாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளும் ஆவன, உன்னை அடிமைதன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறார். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, சீனாய் மலையிலே தேவனாய் கர்த்தர் இறங்கி வந்து தம்முடைய வார்த்தைகளை கொடுத்தார். இந்த இருபதாம் அதிகாரத்திலே நாம் பத்து கட்டளைகளை பார்க்கின்றோம். ஆண்டவர் கொடுத்ததான அவருடைய கட்டளைகள், இந்த வார்த்தையில் படியெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி, இதன்படி நாம் செய்தோமே என்றால் அவருடைய சொந்த சம்பத்தா இருப்போம், ஆசாரிய ராஜ்யமா இருப்போம், பரிசுத்த ஜனமா இருப்போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டிலே இந்த சீனாய் மலையிலே அவர்கள் காணப்பட்டார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வசனம் சொல்லுகிறது, நாம் சீயோன் மலை அண்டியிலே நாம் வருகின்றோம், ஜீவனுள்ள தேவன் அண்டியிலே நாம் வருகின்றோம் என்கிறதான மிக அற்புதமான காரியங்களை, இயேசுவின் இரத்த தண்டையிலே நாம் வருகிறோம் என்கிற விஷயங்களை அது நமக்கு சொல்லுகிறது. இப்பொழுது காரியம் என்னவென்று கேட்பீர்கள் என்றால், நாம் தேவனுடைய வார்த்தைகளை கை கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். அதை தேவன் வாஞ்சிக்கிறார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், நாம் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்தால் நாம் அவருடைய கட்டளைகளை கை கொள்வோம் என்று வேதம் நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது. நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல, அவைகள் பாரமானவைகள் அல்ல, அவைகளை எளிதாய் நாம் கை கொள்ள முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, ஆகினால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். நான் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பேன், கர்த்தர் சொல்லுகிறபடி நான் செய்வேன் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குறவனுடைய ஜபமும் அருவருப்பானது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல் ஜபம் பண்ணுவதில் பிரயோஜனம் இல்லை. தேவனுடைய வார்த்தையை கேட்கணும், தேவனுடைய வசனங்களை கேட்கணும், தேவனுடைய வார்த்தையே நாம் ஜபமாய் ஏறெடுக்கணும். தேவனுடைய வார்த்தையை கேட்காமல் நாம் ஜபம் செய்தால் அது தேவனுக்கு அருவருப்பாய் இருக்கிறது. தேவ ஜனமே, ஆகினாலே நாம் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கர்த்தருக்கென்று வாழ்வோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலே, கீழே பூமியிலே, பூமியின் கீழே தண்ணீரிலே எந்த ஒரு சொரூபத்தையும் எந்த ஒரு விக்கிரகத்தையும் நீ செய்யக்கூடாது, நமஸ்கரிக்க கூடாது. No idols, no. கர்த்தர் சொல்லுகிறார், நான் எரிச்சல் உள்ள தேவன், அது எனக்கு பிடிக்காது. அந்த அருவருப்பை நீ செய்வாயே என்றால் நான் பிதாக்களுடைய அக்கிரமத்தை மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஆனால் என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னை பின்பற்றுகிறவனுக்கு, என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவனுக்கு ஆயிரம் தலைமுறை வரைக்கும் நான் நன்மை செய்வேன், நான் இரக்கம் செய்வேன் என்று தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்மை சுற்றிலும் அநேக விக்கிரகங்கள், பலவிதமான விக்கிரகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவனை விட நம்முடைய வாழ்விலே எது பெரிதாய் காணப்படுகிறதோ அதெல்லாம் விக்கிரகம் தான். Power, position, fame, wealth, work, celebrity, sports, உறவுகள் கூட தேவனை விட எதுவுமே நமக்கு மேன்மையுள்ளதாக இருக்கக்கூடாது. நம்பர் ஒன், தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. அவருக்கு தான் முதலிடம், அவரை தான் நாம் உயர்த்த வேண்டும். உலகத்தின் இந்த காரியங்களுக்காக நம்முடைய தேவனை நாம் ஒருபோதும் விட்டுவிடவே கூடாது. ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஆமென். தேவன் நம்மத்திலே அவைகளை எதிர்பார்க்கிறார். ஆண்டவரே, நீர்தான் எனக்கு முக்கியம், உம்மைதான் என் முழு இருதயத்தோடு என் முழு உள்ளத்தோடு கூட நான் தேடுகிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிறதான வேளையிலே கர்த்தர் நம்மை திரளாய் ஆசீர்வதிப்பார். தம்முடைய வல்லமையினால் தொடர்ந்து நம்மை நிரப்புவார். நம்முடைய வாழ்விலே அவர் அதிசயங்களை செய்ய போதுமானவராயிருக்கிறார். கர்த்தரையே நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். ஆண்டுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மீதும் உங்கள் தலைமுறைகள் மீதும் உங்கள் பிள்ளைகள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்ய ஆசீர்வதிக்க ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் எல்லாரும் ஜெபம் செய்வோமா? ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் தியானிக்க நீர் எங்களுக்கு தந்த நல்ல கிருபைக்காய் நன்றி. இந்த வசனங்களை வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. இவைகளை தியானித்த இந்த நாளிலே உம்முடைய வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுவதாக.
இந்த குடும்பங்களிலே அற்புதம் செய்வீராக ராஜா. உம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், குடும்பங்கள் பலப்படுத்தப்படட்டும், உம்மையே உறுதியாய் பிடித்துக் கொள்ளட்டும். ஏசப்பா, உங்க கட்டளைக்கு கீழ்ப்படிய, உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. ஆண்டவரே, இவர்களும் இவருடைய சந்ததிகளும் ஆயிரம் தலைமுறைக்கும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்முடைய கட்டளைகளை கை கொள்ளுகிற நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எங்கள் அனைவரையும் தாழ்த்துகிறோம். உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் மேலே நிலைத்திருப்பதாக. தொடர்ந்து ஆண்டவரே, இந்த Zion டிவியை பார்த்து இதற்காக ஜெபித்து கொடுத்து ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிறைவாய் அபரிதமாய் ஆசீர்வதியும். நாமத்துக்கே மகிமை கொண்டு வாங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Shalom, shalom and God bless you. தொடர்ந்து Zion டிவிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பாரப்படுத்துவார் என்றால் உங்களுடைய காணிக்கைகளாலே இந்த ஊழியத்தை தாங்குங்கள். நான் மாத்திரமல்ல, என்னோடு கூட ஒரு டீம் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் எல்லாரும் இதை இதில் பணியாற்றுகின்றார்கள். ஆகினாலே உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கைகள் எங்களுக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.